ரொம்ப மாதமாக பார்த்துட்ருக்கேன். மூர்த்தி அண்ணன் எந்த வீடியோ போட்டாலும் நான் பார்த்துவேன். நீரோட்டம் சம்மந்தப்பட்டது எல்லாமே நல்லா நீரோட்டம் பார்க்குறது நம்மளுக்கு கற்று தராரு. நான் எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து போர் போடுற சுச்சுவேஷன் வந்தது. ஒரு ஒன்றரை மாதத்துக்கு அப்புறம் போடுற மாதிரி தான் ஒரு ஐடியாவில் இருந்தோம். ஸோ நான் மூர்த்தி அண்ணன் ஒரு வீடியோ போடும்போது அதை கேட்டேன், அண்ணா சென்னையில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராக இருந்தால் சொல்லுங்கண்ணா அப்படி கேட்டேன். அவர் சென்னையில் தான் நான் இப்போ இருக்கேன் அப்படின்னாரு. ஒரு வேலை விஷயமா வந்திருக்கேன்னாரு. அவர்கிட்ட ஃபோன் நம்பர் வாங்கி, அவர் அம்பத்தூரில் இருந்தார். அவரை கூட்டிகிட்டு சைதாப்பேட்டை வந்தோம். வீட்டில் எதுவுமே எடுத்து வைக்கல, பொருள் அப்படியே தான் இருந்தது. அதுலேயே அவர் பொறுமையாக பார்த்தாரு. எல்லா பொருளையும் நாங்களே நவுத்தி வச்சோம். அப்போ தான் அவர் பார்த்தாரு. அவர் கொண்டு வந்தது என்னென்னா தேங்காய், ஒரு போல்ட்டு மட்டும் கொண்டு வந்தார். தேங்காய் வச்சு பார்த்தாரு. கரெக்டாக தண்ணி சேர்கிற இடத்த மார்க் பண்ணி கொடுத்தாரு. இந்த இடத்துல போடுங்கப்பா, நூற்றி இருபதில் தண்ணி வரனாரு. நாங்கள் இன்றைக்கி போட்டோம். இன்றைக்கி டேட்டு பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது திங்கக்கிழமை போட்டோம். எண்பது அடியில் தண்ணி வந்துருச்சு. அண்ணன் சொன்ன அண்ணன் நூற்றி இருபதில் வரனாரு, எண்பதுலேயே வந்துருச்சு தண்ணி. அவர் மார்க் பண்ணி கொடுத்தது வந்து கரெக்டான இடத்துல பண்ணி கொடுத்தாரு. தண்ணி அப்படி கரெக்டாக அவர் சொன்ன மாதிரி வந்துருச்சு தண்ணி. மூர்த்தி அண்ணனுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மூர்த்தி அண்ணனை வந்து கூ கூட்டிகிட்டு போயிட்டு பயன்பெறுங்க. ஏன்னா அவர் வயசு சின்ன வயசு தான், ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் பயங்கரமாக இருக்கார். நல்லா பொறுமையாக பார்த்து கொடுத்தாரு. தண்ணி வேணும்னா மூர்த்தி அண்ணனை கூப்பிட்டு போய் பாருங்கள். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அண்ணனை எப்படியாவது பிடிங்க. ஏன்னா அண்ணன் லெவல் வேறு லெவலு. ஏன்னா நான் அவரோட யூடியூப் சேனல் நான் பார்த்துருக்கேன். அவர் நீரோட்டம் பார்க்குறத கண் கூட பார்த்து போர் போட்டிருக்கோம், எனக்கு தண்ணியே வந்திருக்கு, நான் பார்த்த சாட்சி நான் இருக்கேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நிறைய பேர் நீரோட்டம் பார்க்காம போட்டுட்டு தண்ணி வராமல் பைசா வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீரோட்டம் பார்க்குறது உண்மை, உண்மையான ஆளுங்க இருக்காங்க. மூர்த்தி என்னை வந்து பார்க்குறதுல நான் நான் பார்த்த வரைக்கும் அவர் ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டு. ஏன்னா எங்கள் ஏரியாவில் வந்து நிறைய பேருக்கு தண்ணி வரல, முந்நூறு அடி போட்டிருக்காங்க, தண்ணி வரல. நீரோட்டம் பார்க்காம போட்டு அவங்களுக்கு தண்ணி அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. நாங்கள் பார்த்தது, நாங்கள் இன்றைக்கி போர் போட்டதை பார்த்துட்டு அவங்க பார்த்தாங்க, ஓகே நீரோட்டம் உண்மை தான். நான் நிறைய பேர் நம்புகிறாங்க, பக்கத்துலலாம் கூட நிறைய பேர் நம்புகிறாங்க. நீரோட்டம் பார்க்காம போட்டு காசு வேஸ்ட் பண்ணுறத விட நீரோட்டம் பார்த்து போடுங்க. இன்னும் மூர்த்தி அண்ணனை பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தண்ணி இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் அடித்து சொல்லுவேன். அண்ணா மார்க் பண்ணி கொடுக்குறாங்கன்னா அந்த இடம் மிஸ் ஆகாது, கரெக்டாக இருக்கும். அதே போல் ரொம்ப பொறுமைசாலி அண்ணன் வந்து பொறுமையாக பார்த்து கொடுத்தாரு. அண்ணனுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அண்ணனோட யூடியூப் சேனல் எல்லோரும் பாருங்கள். அவரும் கற்றுத்தராரு. ஒரு பைசா வாங்காமல் இலவசமாக சொல்லி தந்துட்டுருக்காரு. நம்ம எல்லோரும் பயன் நம்மளே நீரோட்டம் பார்க்குறது விருப்பம் உள்ளவங்க அவரோட சேனலை பாருங்கள். எனக்கு கரெக்டாக வந்து பாயிண்ட்டை எடுத்து கொடுத்து தண்ணி வந்துருச்சு. அண்ணன் சொன்ன மாதிரியே நூற்றி இருபது சொன்னார், எண்பதுலேயும் தண்ணி வந்துருச்சு. நாங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி நூற்றி இருபது போட்டிருக்கோம். அண்ணனுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி மூர்த்திண்ணே, thank you.
S M R the பாஸை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் தர்ற அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனே உடனே வந்துடும்.